தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் கலைஞர்கள் சங்கம் அதில் வந்து பொருளாளராக இருக்கிறேன். சரியா? இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். சரியா? இது என்ன, ஒரு ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்தில் ஈனியன்னு ஒரு பையன், சின்ன பையன் தான், ரொம்ப பெரிய பையன் கிடையாது. அவன் என்ன பண்ணுறான்னா பயங்கரமாக ஓடுறான், ஓடிக்கிட்டே இருக்கான். யார் வந்தாலும் என்ன செஞ்சிடறான், ஜெயிச்சிடுறான். எல்லாரும் கை தட்டுறாங்க, எல்லாரும் கை தட்டுறாங்க, எல்லாரும் பாராட்டுறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் அவன் சின்ன பையன்தான். அவன் கூட ஒரு ஐம்பது வயசு வந்தாலும் ஓடுறாங்க, நாற்பது வயசு வந்தாலும் அவன் என்ன செய்யறான், ஃபர்ஸ்ட் ஆளா வந்துடுறான். அவனுக்குன்னா அவ்வளோ சந்தோஷம். அங்கே ப அப்படியே எல்லாத்தையும் பார்க்குறான், பரவாயில்ல நம்மளை எல்லாரும் பாராட்டுறாங்க. அதில் ஒரு மனிதர் மட்டும் அப்படியே என்ன செய்யறாரு, ஆடாம அசையாம இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே இவன் மனசு என்ன செஞ்சிருது, ரொம்ப வருத்தப்பட்டது. எல்லாரும் ஊரே கை தட்டினா கூட அந்த ஒரு மனிதர் மட்டும் கையை ஏன் தட்டலை அப்படின்னு இவனுக்கு என்ன செஞ்சுட்டு மனசுல ஒரு வருத்தம் வந்துட்டு. உடனே அது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஐடியா இருக்கா? அது வந்து அவனுடைய வகுப்பறை ஆசிரியர். சரியா? அவரு கைத்தட்டலைன்ன உடனே இவனுக்கு பெரிய ஒரு வருத்தம் வந்துட்டு, என்ன ஊரே பாராட்டுது இவர் மட்டும் பாராட்டலை அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப வருத்தப்படுறான். அப்ப அவர் சொல்ற, அவன்கிட்ட வந்து கேட்குறான் அந்த பையன், ஏன் சார் எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க, நீங்க வந்து என்னோட வகுப்பு ஆசிரியர், நீங்க வந்து கைத்தட்ட வேண்டாமா, என்னை என்கரேஜ் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்குறான் அந்த பையன். அப்போ சார் சொல்றாரு, நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில நீ பாஸ் ஆயிட்ட அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கைத்தட்டது நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி என்ன போட்டின்னு சொல்லுங்க, நான் ரெடியா இருக்கேன் அப்படின்ன உடனே ஒரு காது கேளாத ஒரு ஒருவர், அடுத்து ஊனமான ஒரு ஒரு லேடி, ஒரு ஜென்ஸு ஒரு லேடி, அவங்க கூட நீ என்ன செய்யணும், ஓடணும். ஓடி நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா பாராட்டப்படுறது நான் ஃபர்ஸ்ட் நான் தான் கை தட்டுவேன் அப்படின்னோடனே, இது பெரிய விஷயமா, நான் தான் எல்லாரு கூடயும் ஓடி என்ன செஞ்சிடுறேன், ஜெயிச்சிடுறேனே, இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், ரெடியா நிக்கிறான். ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னோன்னே வேகமா என்ன செஞ்சிட்டான், ஓடிட்டான். இப்ப யாருமே என்ன செய்யல, ஊரு எல்லாம் ஊரே திரண்டு கை தட்டினவங்க இப்ப யாருமே கை தட்டலை, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. இவனுக்கு ஷாக் ஆயிட்டு, என்னடா எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க, அந்த ஒத்த மனுஷன் தான் பேசாம இருந்தாரு, இப்ப ஊரே அமைதியா இருக்கே அப்படின்னு சொல்லி இவன் நினைச்சான். அப்போ அப்போ வகுப்பாசிரியர் நினைச்சு சொன்னாரு, நீ மட்டும் போவது, இவங்க வந்து மாற்றுத்திறனாளிகள், இவங்களை என்ன செய்யணும், நீ வந்து கூடையே கூட்டிட்டு போகணும், நீ ஓடுறது பெருசு இல்லை, அங்க மனித நேயம் என்ன செய்ய வேண்டும், காக்கப்பட வேண்டும், நீ மனுஷனா மாறணும் அப்படின்னு சொன்னா நீ முதல்ல இவங்களை கூட்டிட்டு போ, அப்பதான் நீ ஜெயிச்ச மாறினோன்னா. அதுக்கு பிறகு என்ன பண்ணான், திருப்பி நான் நிக்க வச்சுட்டு ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே இவன் ஒரு ஸ்டெப் முன்னாடி வைப்பான், அவங்க ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க கூட ஈக்குவலாக ஓட முடியாதுல்ல. அவங்கள திருப்பி என்ன செஞ்சான், அவங்க கூடயே அணைச்சு கூட்டிட்டு போய் அந்த எல்லைக்கோட்டை தாண்டினான். இப்போ ஊர் இல்லை சார் இல்லை, எல்லாருமே என்ன செய்யறாங்க, பாராட்டுதாங்க. ஒரு மனிதாக மனிதனாக நல்ல மனிதனாக வேணும்னா முதல்ல மனித நேயம் வந்து காக்கப்பட வேண்டும். நம்ம முதல்ல குழந்தைகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா வளர்ந்த பிறகு அவனுக்கு வந்து நீ வந்து ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா அவன் கேட்க மாட்டான். அவனுக்கு சின்ன பிள்ளையில இருந்து என்ன செய்யணும், அதை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சின்ன பாடல், கதைப்பாடல் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு பெண் குழந்தை எப்படி வளர்க்கப்படுகிறாள், எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி, பச்சைக்கிளி பச்சைக்கிளி பரமேஸ்வரி, பச்சைக்கிளி பச்சைக்கிளி பரமேஸ்வரி, சொல்லி தந்தா பேசும் கிளி பரமேஸ்வரி, பொட்ட பிள்ளை தானே என்ன, பொட்ட பிள்ளை தானே என்ன பரமேஸ்வரி, பள்ளிக்கூடம் போகவில்லை பரமேஸ்வரி, கள்ளிப்பாலு கண்டம் வென்ற பரமேஸ்வரி, கட்டழகு கட்டி தங்கம் பரமேஸ்வரி, அஞ்சு வயசு ஆன பின்னும் பரமேஸ்வரி, அஞ்சு வயசு ஆன பின்னும் பரமேஸ்வரி, எண்ணெழுத்து அறியவில்லை பரமேஸ்வரி, அப்பா ஆத்தா படிக்கவில்லை பரமேஸ்வரி, அக்கம் பக்கம் படிப்பும் இல்லை பரமேஸ்வரி, ஆறறிவும் எட்டவில்லை பரமேஸ்வரி, ஆறறிவும் எட்டவில்லை பரமேஸ்வரி, ஆண்டவனும் ஊட்டவில்லை பரமேஸ்வரி, பதினாறு வயசும் ஆச்சு பரமேஸ்வரி, பல வருஷம் ஓடி போச்சே பரமேஸ்வரி, படிப்பு வேணுமாத்தா பரமேஸ்வரி, படிப்பு வேணுமாத்தா பரமேஸ்வரி, குடும்பம் அது விருத்தி வேணும் பரமேஸ்வரி, குடும்ப பாரம் சுமக்க வேணும் பரமேஸ்வரி, புள்ளகுட்டி காக்க வேணும் பரமேஸ்வரி, பட்டறிவு போதாதாத்தா பரமேஸ்வரி, பட்டறிவு போதாதாத்தா பரமேஸ்வரி, படிப்பறிவே ஆதாரமாத்தா பரமேஸ்வரி, படிப்பறிவே ஆதாரமாத்தா பரமேஸ்வரி, இப்போ ஒன்றும் கெட்டு போகல பரமேஸ்வரி, இப்போ ஒன்றும் கெட்டு போகல பரமேஸ்வரி, இப்போவாவது புத்தகந்தோடு பரமேஸ்வரி, இப்போவாவது புத்தகந்தோடு பரமேஸ்வரி, பன்னிரெண்டு உயிரெழுத்து பரமேஸ்வரி, பதினெட்டு மெய்யெழுத்து பரமேஸ்வரி, வாடியம்மா வாடியம்மா பரமேஸ்வரி, வாடியம்மா வாடியம்மா பரமேஸ்வரி, வாசிக்கலாம் பேசிக்கலாம் பரமேஸ்வரி, வாசிக்கலாம் பேசிக்கலாம் பரமேஸ்வரி. புத்தகங்கள் பொக்கிஷங்கள் பரமேஸ்வரி, புத்தகங்கள் பொக்கிஷங்கள் பரமேஸ்வரி, வாழ்க்கையினை வெற்றியாக்கும் பரமேஸ்வரி, நம்ம வாழ்க்கையினை வெற்றியாக்கும் பரமேஸ்வரி. நாடு நம்ம நாடு இந்திய நாடு, ஹே நம்ம நாடு நம்ம நாடு இந்திய நாடு, கடவுள்களே வாழ்ந்து வரும் புண்ணிய நாடு, உலக வாழும் வழிகாட்டும் திருக்குறள் நாடு, உலகம் வாழ வழிகாட்டும் திருக்குறள் நாடு. இந்தியனே பெருமையோடு வெற்றி நடைபோடு, இந்தியனே பெருமையோடு வெற்றி நடைபோடு.
சரி, படிங்க.
ரெடி ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
ஆ, ரெடி, ஒன் டூ த்ரீ.
ஒரு கொடியை தூக்க தூக்க ஓராயிரம் பாவக்கா, ஓராயிரம் பாவக்கா, இது யாரு திங்கிற பாவக்கா, இது யாரு திங்கிற பாவக்கா? எங்க அம்மா திங்கிற பாவக்கா, எங்க அம்மா திங்கிற பாவக்கா. கசக்குமோ இனிக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய, கசக்குமோ இனிக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. ரெண்டு கொடியே தூக்க தூக்க ரெண்டாயிரம் பாவக்கா, ரெண்டாயிரம் பாவக்கா, இது யாரு திங்கிற பாவக்கா, இது யாரு திங்கிற பாவக்கா? எங்க அப்பா திங்கிற பாவக்கா, எங்க அப்பா திங்கிற பாவக்கா. கசக்குமோ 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 கலந்து கொட்டுங்க சர்க்கரைய, இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. மூணு கொடியே தூக்க தூக்க மூணாயிரம் பாவக்கா, மூணாயிரம் பாவக்கா, இது யார் திங்கிற பாவக்கா, இது யார் திங்கிற பாவக்கா? எங்க பாட்டி திங்கிற பாவக்கா, எங்க பாட்டி திங்கிற பாவக்கா. கசக்குமோ இனிக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய, கசக்குமோ இனிக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. நாலு கொடியை தூக்க தூக்க நாலாயிரம் பாவக்கா, நாலாயிரம் பாவக்கா, இது யார் திங்கிற பாவக்கா, இது யார் திங்கிற பாவக்கா? தாத்தா திங்கிற பாவக்கா, எங்க தாத்தா திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய, இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. அஞ்சு கொடியை தூக்க தூக்க அஞ்சாயிரம் பாவக்கா, அஞ்சாயிரம் பாவக்கா, இது யார் திங்கிற பாவக்கா, இது யார் திங்கிற பாவக்கா? எங்க அண்ணன் தங்கை திங்கிற பாவக்கா, எங்க அக்கா திங்கிற பாவக்கா, எங்க அக்கா திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய, இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. ஆறு கோடியை தூக்க தூக்க ஆறாயிரம் பாவக்கா, ஆறாயிரம் பாவக்கா. இது யார் திங்கிற பாவக்கா? இது யார் திங்கிற பாவக்கா? எங்க அண்ணன் அண்ணன் திங்கிற பாவக்கா, எங்க அண்ணன் திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. ஏழு கோடி ஏழு கோடி தூக்க தூக்க ஏழாயிரம் பாவக்கா, ஏழாயிரம் பாவக்கா. இது யார் திங்கிற பாவக்கா? இது யார் திங்கிற பாவக்கா? எங்க எங்க தங்கை திங்கிற பாவக்கா, எங்க தங்கை திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. எட்டு கோடி தூக்க தூக்க எட்டாயிரம் பாவக்கா, எட்டாயிரம் பாவக்கா. இது யார் திங்கிற பாவக்கா? இது யார் திங்கிற பாவக்கா? எங்க எங்க தம்பி திங்கிற பாவக்கா, எங்க தம்பி திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. ஒன்பது கோடியை தூக்க தூக்க ஒன்பதாயிரம் பாவக்கா, ஒன்பதாயிரம் பாவக்கா. யார் திங்கிற பாவக்கா? யார் திங்கிற பாவக்கா? எங்க மாமா திங்கிற பாவக்கா, மாமா திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. பத்து கோடியை தூக்க தூக்க பத்தாயிரம் பாவக்கா, பத்தாயிரம் பாவக்கா. யார் திங்கிற பாவக்கா? யார் திங்கிற பாவக்கா? எங்க பாட்டி எங்க அத்தை திங்கிற பாவக்கா, எங்க அத்தை திங்கிற பாவக்கா. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொட்டுங்க சர்க்கரைய. வணக்கம். ஓரெலி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்திச்சான். இரண்டெலி ஓடி வந்து இரட்டை கொம்பு ஊதுச்சான். மூன்றெலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சான். நான்கெலி ஓடி வந்து நாகாசுரம் மாத்துச்சான். ஆம், ஐந்தெலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சிச்சான். ஆம், ஆறெலி ஓடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சான். ஏழெலி ஓடி வந்து எனிமலை ஏறிச்சான். எட்டெலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சான். ஆம், ஒம்போது எலி ஓடி வந்து ஒய்யாரம்மா நின்னுச்சான். பத்தெலி ஓடி வந்து பணியாரம் தின்னுச்சான்.
என்ன ஸ்கூல்? ஆ, உன் பேர்? ஜஸ்வந்த். ஆ, படிங்க பாட்டை படிங்க. எடுத்துட்டு மட்டும் போடணுமா?
அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழால் பழக்கு என நமனம் என நமன பாடு, நீதான் தித்திக்கும் செந்தமிழேடு. என நமனம் என நமன பாடு, நீதான் தித்திக்கும் செந்தமிழேடு.
வவல வவல அகல வவல சொல்லு, தமிழில் பாடி பாடி தேனை வெல்லு.
சத்தம் சத்தம் கேளுங்க, சத்தமாக படிங்க,
கசட தப கசட தப உலக்கு கண்ணை உலகை
கேட்க மாட்டீங்க. ஆ, என்ன கதைன்னு என்ன பாட்டு தெரியல.
கண்ணை உலகை தமிழால் நீ பழக்கு. கசட தப கசட தப உலக்கு கண்ணை உலகை தமிழால் நீ பழக்கு. நன்றி. அனைவருக்கும் இனிய மா இனிய காலை வணக்கம். அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னில் வளர்ப்பவளே, என்னில் புகழ்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லி விளையாட சொல்லி தந்தவரே, சொல்லி உனது புகழ் சொல்ல முடியவில்லையே. நன்றி.
இரு இரு.
தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் கோவில்பட்டி கிளையின் சார்பாக இன்றைக்கு முதல் கூட்டமாக சிறப்பாக தொடங்கியிருக்கிற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பிக்கிற இந்த அமைப்பினுடைய தலைவர் ஆசிரியை மணிமொழி நங்கை அவர்களுக்கும், இதற்கு முன்முயற்சியாகவும் பக்கபலமாகவும் இருக்கின்ற இந்த அமைப்பினுடைய மாநில தலைவர் பால புரஸ்கார் சாகித்ய அகாடமி விருதாளர் ஐயா அவர்களுக்கும், உதயசங்கர் ஐயா அவர்களுக்கும், இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து உடனடியாக பல பள்ளிகளிலிருந்து மாணவர்களை அனுப்பி அழைத்து வந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும், மேலும் இதற்கு உறுதுணையாக இருக்கிற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் முதல்ல எனது அன்பான வணக்கத்தை விடுதலாக்கி மகிழ்கிறேன். அன்பிற்குரிய பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இன்றைக்கு முக்கியமான தேவையாக இருக்கிறது வந்து நல்லவைகளை படிப்பது. இன்றைக்கு தொலைக்காட்சி அப்புறம் திறன்பேசி என்கிற தகவல் தொடர்பு சாதனங்கள் வந்த பிறகு நல்ல நூல்களை படிக்கிற பழக்கம் குறைந்திருக்கிறது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, பள்ளிகள்லேயே கூட பாடங்களை படிக்கிற விதங்கள்லையும் கூட என்ன செஞ்சிருக்கு, மாற்றம் வந்திருக்கு. முழுமையாக பாடங்களை படித்து புரிந்து கொள்வதுங்கிற நிலை தொடக்கத்தில் இருந்தது. இப்போ பூரா கேள்வி பதில் அடிப்படையில் பாடங்களையே சுருக்கி அப்படியெல்லாம் கூட போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்ல நூல்களில்தான் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுதான் நம்முடைய சிந்தனை திறனை வளர்க்கும், நமக்கு முன்னேறக்கூடிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அப்போ இந்த அமைப்பு வந்து உங்களை நல்ல நூல்களை படிக்க தூண்டும். படித்தா மட்டும் போதுமா? நாம் தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்களை நாலு பேர் முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்கும். இன்னைக்கு நிறைய புத்தகங்களை, நல்ல புத்தகங்களை படித்தவங்க தான் நாட்டில் பெரிய தலைவர்களாக ஆயிருக்காங்க, பெரிய நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த அடிப்படையை புரிந்து கொண்டு நம்ம பகுதியிலேயே மாணவர்களை நல்ல சிந்தனையாளர்களாக, பேச்சாளர்களாக, வாசிப்பாளர்களாக வளர்க்கணும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. இதில் தொடர்ந்து இந்த அமைப்பு மேலும் மேலும் வளர்ந்து சிறக்க வேண்டும் என்று எனது நெஞ்சார்ந்த விருப்பத்தையும் வாழ்த்தையும் உரியதாக்கிக் கொள்கிறேன். இதில் இந்த அமைப்புக்கு நான் என்னுடைய எண்ணை ஒரு புரவலராகவும் இணைத்துக் கொள்வதே நான் பெருமை அடைகிறேன். எனக்கு தொடக்க அன்பளிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா நான் இப்போ அங்கே அமைப்புக்கு நான் கொடுத்துட்றேன். இதில் பங்கு பெற்றிருக்கிற அத்தனை மாணவ செல்வங்களும் இது வரைக்கும் ஒரு பேசின அத்தனை பேருமே நல்லா ஆர்வமாக பேசினாங்க. நல்லா அவங்களுக்கே உண்டான ஸ்டைலில் என்ன செஞ்சாங்க, அந்த கதையை சொன்னாங்க. அதெல்லாம் இன்னும் மெருகேற்றப்படும். வரும்போது அவங்கெல்லாம் ஒரு நல்ல ஆட்களாக வருங்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதற்கு வழியை ஏற்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிற இந்த கோவில்பட்டி சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கத்துக்கு உண்மையிலேயே எனது பாராட்டுகளையும் வாய்ப்புக்கு நன்றியும் தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.